கோவமாவே இருக்கீங்க. முடியாது பதவியில. எப்ப நான் உனக்கு தாண்டி ஃபைன், நீ தான் ரொம்ப லேட்டாக வர்ற. ஸ்பேனர் இருந்து லேட்டாக வரலாமா? அதான் நான் இருக்கேன்ல. இங்கே பாரு. எப்ப நான் உனக்கு தாண்டி ஸ்பேனர் அதே நான் இருக்கேன்ல. அப்படியா அப்படியா? சரி சரி. இங்கே வேறு சார்ஜ் குறையுது. இதில் வந்து கமாண்டுக்கு தெரியலை. அப்போ இதை என்ன செய்யணும்? ஆல் கமாண்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஆ, அதான் நான் இருக்கேன்ல. அசிங்கப்படுத்தினா கமாண்ட் தெரியாது. ஜண்டா மந்திரம். அப்படியா முகமது? அசிங்கப்படுத்தினால் கமாண்ட். யாரப்பா நான் அசிங்கப்படுத்தினேன்? யாருமே அசிங்கப்படுத்தல. நானே இங்கே இருட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆ, எங்க? இதன் இதாக மாட்டுது. சரி. அப்புறம் கொஞ்சம் ஒர்க்குடி. கொஞ்சம் இன்னைக்கு லேட்டாக வந்தவங்க எல்லாரும் சூப்பர் சாட் பண்ணுங்க ஐயா. போடுங்கப்பா, ஆயாவுக்கு ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்கப்பா. எனவே இருட்டுக்குள்ளே பாம்பை ஏதும் மிதிச்சுக்கிறாங்க. ஆமாப்பா, ஒரு டார்ச் லைட் தந்திருக்காங்க. அதை போட்டு பார்க்கணும். அடிச்சு அடிச்சு பார்க்கணும். இங்கே இங்கே இருக்கும். இங்கே வாரு, பயங்கரமாக இருக்கும் ஊர். சூப்பர் சாட் போகலை கிளவி. ஏன் போக மாட்டுது முகமது? எனக்கு என்னாச்சு? போகும்பா, போடுப்பா ஆயாவுக்கு. எங்க செக் பண்ணி போடு பாரு. ஐயோ, ஏன் ஏன்பா என்னாச்சு? நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக கிடக்கு. இப்போ நிறையா பேர் போடுறாங்க போல, அது வரமாட்டுது போல. வருமே, என்னன்னு தெரியலப்பா. முகமது போடுவார். பேங்க்கு சர்வர் பிரச்சனை. ஆமாம், சரி சரி. ஆமாம் ஐயா, போகலை. அப்படியா சாமி? 40 பேருக்கு சூப்பர் சாட் போகலையா? ஐயோ காத்து. ஐயோ ஆமாம், சரிப்பா சரிப்பா. ஆயாவுக்கு சீப்பி என்னாலும் போட்டு விடுங்கப்பா. என்னாச்சுன்னு தெரியலப்பா. ஏதாவது போடுங்க அண்ணா. சொப்பனா பாரு சொப்பனா, பாரு சொப்பனா, முகமது பண்ணுறத. அது எப்படி சொப்பனா போகாமல் இருக்கும்? வேற சிரிக்காதாயா, அப்புறம் என்னைய திட்டுவாங்க. ஆமாப்பா ஆமாப்பா. ம். பாவம் இல்லையா முகமது. பர்வீன் வாயை போடுங்க. அதை மெட் பேசுனா பாதி பேர் கதறுவானுங்க. அப்படியா? சரிப்பா, சரி சாமி. பர்வீன் வாயை போடுங்க அதை. ம். சரி சாமி, சரி சாமி, சரிப்பா. ஆ. ஆ சரி பர்வீன் பாய் போடுப்பா. ஆயா லைவை முடிக்கிறேன். சரிங்களா? தூங்குங்க எல்லா பேரும், நான் தூங்குறேன். என் பேரன் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரு அன்பான இனிய இரவு வணக்கம். நான் தூங்குறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எதுவும் மனக்குழப்பம்லாம் இருக்காதீங்க. நல்லபடியாக இருங்க. அமைதியோ அமைதி. பாய் பாய். சரிங்களா?